இந்த நிலம் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கோ அதே போல தான் வீட்டில் நைருதி. இப்போ பொதுவாக எல்லாருக்குமே என்ன ஒரு வாஸ்துப்படி ஒரு ஐடியாலஜி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஈசானியத்தில் பள்ளம் போட்டுருங்க, ஒரு சம்பு வச்சுருங்க, நைருதியில் ஒரு ஓவர் ஹெட்டில் டேங்க் வச்சுருங்க, மேல்நிலை தொட்டி வச்சுருங்க, இப்போ வாஸ்து இல்லாமல் டேலி ஆகி போச்சு, வேறு எதுவுமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி இதுதான் வாஸ்து நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய மூட நம்பிக்கை. நைருதி மூலை சரியான முறையில் வாஸ்துப்படி ஒரு கட்டடம் இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த குடும்பம் சீரான பொருளாதாரத்தோட சரியான ஒரு வழிகாட்டுதலோட அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கையை சிறப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. உணர்வு அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரி வார்த்தையை கொடுக்கும் அப்படின்னா, நீ இல்லாமல் நான் வாழ முடியும் அப்படிங்கிறத டைரக்டாகவே தன் கணவர் முன்னாடி சொல்லக்கூடிய சுச்சுவேஷனை கொடுத்துரும். அப்போ அந்த ஆணோட சிந்தனை எப்படி வருதுன்னா, மேலும் சொல்லணும் அப்படின்னா, இதே போல தெற்கு பார்த்து அமைஞ்ச வீட்டில், அதே மாதிரி தென்மேற்குல வாசல் வைத்த வீட்டில், அந்த வீட்டில் எப்பவுமே ஒரு மரம். வணக்கம், நான் Navaneetha Krishnan. ஒரு மனிதனோட கௌரவம், செல்வ செழிப்பு, மரியாதை, பேர், புகழ் இது எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய இல்லது ஒரு தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய, அதாவது கட்டடத்தில் இருக்கக்கூடிய அந்த நைருதி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த குபேர மூலை தான் முடிவு செய்யுது. இந்த நைருதி மூலை அப்படின்னா தெற்கும் மேற்கும் சேர்ந்து இருக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு பகுதி. அந்த பகுதியை தான் நம்ம நைருதி மூலைன்னு சொல்கிறோம், குபேர மூலைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த பகுதியில் பஞ்சபூதங்களில் நிலத்தின் தத்துவம், அதாவது நில பூதம், அதோட தத்துவம் இங்கே நிறைஞ்சிருக்கு. நிலத்தோட அடிப்படையான விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். இப்போ விவசாயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விதை போட்டு நீர் கொடுத்து தேவையான சத்து பொருட்களை கொடுத்து பூ, பழம், காய்கறிகள், தானியங்கள் போன்றதை நம்ம உற்பத்தி பண்ணுறோம். அப்படி இந்த நிலம் நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கோ அதே போல தான் வீட்டில் நைருதி மூலையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்துது. அதற்காகத்தான் குழந்தைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய திசையாகவும் இந்த நைருதி மூலை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்காக தான் நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூமை எக்காரணத்து கொண்டும் நைருதி மூலையில் கம்பல்சரி வைக்கிறதுக்காக நம்ம வந்து சஜஷன் கொடுக்குறோம்.
அதே போல் ஒரு தொழிற்சாலையில் அந்த கட்டிடத்தோட அந்த தொழிற்சாலையோட முதலாளி, சிஇஓ, ஃபவுண்டர் போன்ற முக்கியமான நபர்களை இருக்கக்கூடிய ஆஃபீஸ் வந்து நம்ம அந்த ஃபேக்ட்ரியில் நைருதி மூலையில் வைக்க சொல்கிறோம். ஏன்னா அங்கே இருக்கும் பொழுது தான் அந்த நிறுவனத்தோட ஓனருக்காகட்டும் தலைவருக்காகட்டும் அதுக்கான அத்தாரிட்டி சரியான முறையில் கிடைக்கிது. இவர் சொல்கிறது அங்கே நடத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ பொதுவாக எல்லாருக்குமே என்ன ஒரு வாஸ்துப்படி ஒரு ஐடியாலஜி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஈசானியத்தில் பள்ளம் போட்டுருங்க, ஒரு சம்பு வச்சுருங்க, நைருதியில் ஒரு ஓவர் ஹெட்டில் டேங்க் வச்சுருங்க, மேல்நிலை தொட்டி வச்சுருங்க, இப்போ வாஸ்து இல்லாமல் டேலி ஆகி போச்சு, வேறு எதுவுமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி இதுதான் வாஸ்து நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய மூட நம்பிக்கை. இப்போ ஈசானியத்தை வந்து நம்ம ஆண் பகுதின்னு சொல்லியிருக்கோம், இந்த அக்னி மூலை பெண் பகுதின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் இப்போ நைருதி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த குபேர மூலை ஆணுடைய பகுதி. இந்த நைருதி மூலை சரியான முறையில் வாஸ்துப்படி ஒரு கட்டடம் இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த குடும்பம் சீரான பொருளாதாரத்தோட சரியான ஒரு வழிகாட்டுதலோட அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கையை சிறப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இங்கே தவறு நடக்கும் பட்சத்தில் எந்தெந்த பிரச்சனை அந்த வீட்டில் இருக்கவங்க அனுபவிக்கிறாங்க, எந்தெந்த மாதிரி பிரச்சனை அவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நைருதி மூலையை பொறுத்த வரைக்கும் மித்த மூன்று மூலைகள் தவிர்த்து, அதாவது ஈசானியம், ஆக்னேயம், வாய்வியம் விட ஒரு படி கொஞ்சம் உயரமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த இடம் அதிக பாரங்களை வந்து சுமக்கக்கூடிய இடமா இது அமையுது. நம்மளுடைய உடல் உறுப்பும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நைருதி மூலைக்கும் எது தொடர்புபடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆணுடைய பிறப்புறுப்பும் முதுகு தண்டு வளமும் அந்த வீட்டுடைய நைருதி மூலையை மையமாக வச்சு தான் இயங்குது. எந்த வீட்டில் நைருதி மூலை பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் சார்ந்த பிரச்சனைகள் அந்த ஆணிற்கு கொடுக்குதானா அது நூறு சதவீதம் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். எப்படி நம்ம அந்தரங்க பகுதியை வந்து ஆடை போட்டு நம்ம மூடுறோமோ அதே போல் ஒரு வீட்டில் நைருதியோட பகுதியை சொல்லக்கூடிய அந்த தென்மேற்கு பகுதியும் வாசல்கள் வைக்காமல் நம்ம மூடி வைக்கிறோம். இந்த இடத்துல வாசல் வைக்கும் பொழுது எந்தெந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்தரங்கல் விஷயங்கள் வெளியே பேசப்படுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா, இப்போ தெற்கு பார்த்த மனை வாசல் வந்து தென்மேற்குல தெற்கு பக்கம் வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுது மெயின் டோரில் என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஹால் வைக்கிறாங்க. நம்ம முதலே சொன்னோம் இந்த இடத்துல பெட்ரூம் தான் வைக்கணும் அப்படின்ட்டு. பெட்ரூம் இருக்கிற இடத்துல ஹால் இருக்கிற பட்சத்தில் வரவங்க போகிறவங்கெல்லாம் அந்த ஹாலுக்கு தான் வருவாங்க. நம்ம கெஸ்ட்டாக வரட்டும், ஒரு ஒரு ஒருத்தர் ரிசீவ் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், அது எல்லாமே ஹாலில் தான் வச்சு ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த பெட்ரூம்ங்கிற தன்மையே இல்லாமல் போயிடுது. அப்போ கணக்கு என்ன, அந்த ஆணுக்கு இங்கே வேலை இல்லைன்னு தான் அர்த்தம்.
அப்போ அந்த ஆணுக்கு இங்கே வேலை இல்லாதப்போ இந்த ஆண் வீட்டை விட்டு வெளியேறதுக்காக அனைத்து விஷயங்களையுமே செய்வார். நீங்கள் சொல்லும்போது ஒரு யோசனை வரும், அது எப்படி ஒரு ஆண் இந்த வாசல் வச்சோன்னு வெளியேறுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். நம்ம முதல்ல இருந்து சொன்ன மாதிரி தான் இந்த வீடு நம்ம மனசை டைரக்டாகவே அதை வந்து கனெக்ட் பண்ணுது. அது சரியான ரேஷியோவில் நம்ம அந்த வீடை சதுரமாகவோ செவ்வகமாகவோ வைக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. இதில் இந்த மாதிரி குறைபாடுகள் வரும்பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதத்தோட தன்மைகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை டிஸ்டர்ப் பண்ணுதானா கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணுது. இந்த ஆண் ஒன்றும் சும்மா வெளியேற மாட்டாருங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் அதே அந்த இடத்துல பெட்ரூம் இல்லைன்னு பார்த்தா இல்லை, அந்த ஆணுக்கும் பார்க்கும்போது அந்த இடத்துல பெட்ரூம் இல்லை. அப்போ அந்த பெண்ணோட நிலைமை, சிந்தனைகளும் எண்ணங்களும் எப்படி வரும் அப்படின்னா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற சிந்தனையை அந்த பெண்ணுக்கு திரும்ப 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 அந்த வீடு பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கு தன்னை அறியாமலே. அந்த உணர்வு அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரி வார்த்தையை கொடுக்கும் அப்படின்னா, நீ இல்லாமல் நான் வாழ முடியும் அப்படிங்கிறத டைரக்டாகவே தன் கணவர் முன்னாடி சொல்லக்கூடிய சுச்சுவேஷனை கொடுத்துரும். அப்போ அந்த ஆணோட சிந்தனை எப்படி வருதுன்னா, நம்மளுக்கு இங்கே மரியாதை இல்லை, நமக்கான இடமும் இல்லைங்கிற சிந்தனை எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பேச்சுகள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆண் வந்து வெளியே கிளம்பிடுறாரு. வெளியே கிளம்புறாரு என்ன, இன்னொரு இடத்துல எந்த இடத்துல பெட்ரூம் இருக்குமோ அந்த பெட்ரூமுக்கு மூவ் ஆகுவார். அதாவது தேவையில்லாத தொடர்புகளை உருவாக்கி தவறான வழியில இந்த வீடை அவரை கொண்டு போயிடும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த ஆணுக்கு வந்து போதுமான விஷயங்களை இந்த பெண்ணால கொடுக்க முடியல, அதனாலதான் வெளியே போயிட்டாரு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கணக்கு என்னன்னா, இந்த வீடு அவரை புஷ் பண்ணி வெளியே தள்ளுது. ஆனா அங்கேயும் போய் சிறப்பான வாழ்க்கை அமைப்பாரான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன்னா அவரோட பூர்வீக வீடு தான் இங்கே இருக்கு, இதுவே சரியில்லை அப்படின்னா அவர் எங்க போனாலுமே அது சார்ந்த பாதிப்புகளை அவர் சந்திக்க தான் செய்வார். அதே போல இந்த தென்மேற்கு பகுதியில தெற்கு பக்கம் வாசல் இருந்தாலும் சரி, மேற்கு பக்கம் வாசல் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் முதுகு தண்டு வலி பாதிக்கப்பட்ட அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். குறிப்பாக பார்த்தோம்னா தெற்கு பக்கம் பள்ளமாக இருக்க வீட்டில் இது நம்ம அதிகமான நபர்களை பார்க்குறோம். கண்டிப்பாக தென்மேற்கு பகுதியில் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிணறு வைக்கிறது, செப்டி டேங்க் வைக்கிறது, போர் போடுறது, சம்பு வைக்கிறது, இந்த மாதிரி பள்ளங்கள் ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயமுமே தெற்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. அதே போல் தெற்கு பக்கம் ஒரு குளம், குட்டை இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வீடு அமைக்கிறத வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கோங்க. இன்னும் மேலும் சொல்லணும் அப்படின்னா, இதே போல் தெற்கு பார்த்து அமைஞ்ச வீட்டில், அதே மாதிரி தென்மேற்குல வாசல் வைத்த வீட்டில், அந்த வீடு எப்போவுமே ஒரு மரண பயத்தை அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்போவுமே அந்த உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது நம்ம யமனோட திசைன்னு நம்ம சொல்கிறோம். அந்த இடத்துல நீங்கள் கதவு வைக்கும்போது யமனே வீட்டுக்குள்ளே கூப்பிட்ற மாதிரி தான் அர்த்தம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு உள்ளே இருக்கவங்க எப்போவுமே அந்த மரண பயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம மொத சொ நம்ம மொத சொன்ன எடுத்துக்காட்டுப்படி அந்த இடத்துல பெட்ரூம் இல்லாதப்பவும் சரி, இல்லை அந்த இடத்துல கார் பார்க்கிங் வைக்கும் போதும் சரி, இது எந்த மாதிரி தன்மையில வீடு மாறுதுன்னா பெண் தன்மை உள்ள வீடாக ஆட்டோமேட்டிக்காக மாறுது. அப்போ அந்த வீட்டில் பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வீடாகவும் மாறிடுது. எப்போவுமே ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது பூமி பெண் தன்மையில இருக்கு, மேலே இருக்கக்கூடிய கட்டிடம் ஒரு ஆண் தன்மையில இருக்கும்போது அந்த வீடு சமமாகுது. சமநிலையா இருக்கும் பொழுதுதான் அந்த வீடு சிறப்பான வீடாகவும் எல்லாருக்குமான வீடாகவும் அமையுது. இதுல நீங்க ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அங்க இருக்கவங்க யாராவது ஒரு ஆள் தான் அங்க வந்து சிறப்பா இருக்க முடியுமே ஒழிய இன்னொரு பாலினம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்துறது இல்லை. புதுசா வீடு கட்டிட்டு ஒரு வீட்டுக்கு போயிருப்பாங்க. போகும்போது பார்த்தோம் அப்படின்னா போன ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே வந்து வேலை இழந்துருவாங்க, இல்லை மரணம் கூட சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த வீட்டுக்கு போன ஒரு சில மாதங்கள்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர் பெண்களோட தொடர்புல இருக்கார் அப்படிங்கிற ஒரு அவப்பேர் வரும். அது மூலமா அந்த வீட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கறது எல்லா பிரச்சனையுமே இந்த தெற்கு பார்த்த வீட்டுல நைருதி மூலையில தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வாசல் இருக்கக்கூடிய வீட்டுல தான் இது நடக்குது. இல்லைங்க நான் அந்த மாதிரி வீட்டுலாம் இருக்கேன், எங்க வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த வீட்டில் இருக்கிறது கிடையாது. அப்படி இருந்தாங்கன்னா அந்த மனைவி தான் இருப்பாங்க. கணவர் வேலை விஷயமே வெளியூர் போயிடுவார், இந்த பக்கம் வரவே மாட்டார். எப்போவாச்சும் வருவாங்க, வீட்டுக்கு வந்தாலும் வந்தோடனே சண்டை சச்சரவுகள் பிரச்சனை தான் இருக்கும். அப்படி அந்த கணவர் வெளியூர்ல இருந்தாலும் இந்த மனைவிக்கு அந்த கணவன் மேலே ஏதோ ஒரு வகையில சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி குறைகள் உள்ள அமைப்பு உங்க வீட்டில் இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை சரி செஞ்சுக்கோங்க. கன்னி மூலை, குபேர மூலை என சொல்லக்கூடிய அந்த நிருதி மூலை வந்து வாழ்வின் ஆதாரத்தின் ஸ்துதி. அதனால அதை ரொம்ப கவனமா கையாளுங்க. ஒரு வீடு நீங்க கட்டும் போதும் சரி, ஒரு வீடை நீங்க பிளான் பண்ணும் போதும் சரி, அதை ப்ராப்பராக அந்த வீடு சதுரமாக செவ்வகமாக இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறையுமே சதுரமாக செவ்வகமாக இருக்காங்கிறத நீங்கள் ஒரு தடவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த வீடு எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கான வேலையை நீங்கள் பாருங்கள். சரியான முறையில் வாஸ்துபடி அமைச்சு ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். இது போல் இன்னும் வாஸ்து சம்மந்தமாக நிறைய விஷயங்களை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி.